ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ரவியும் ஸ்ருதியும் வந்து கேக் எடுத்துகிட்டு வராங்க. என்னடா இவ்வளோ பெரிய கேக் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. கேக் எதுக்கு பாட்டி, பர்த்டேக்கு வெட்டதான் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாங்க. எதுக்குடா அந்த வயசில் எனக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இருக்கட்டும்மா, பிள்ளைங்க வந்து ஆசைப்பட்டு செய்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அடுத்து ரோஹிணி இருந்துட்டு வாங்க பாட்டி நான் உங்களுக்கு மேக்கப் பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாட்டிக்கு மேக்கப்லாம் பண்ணுறாங்க. பாட்டி வந்து என்னம்மா உங்கள் அப்பா ஏதோ ஜெயிலில் இருக்காருன்னு கேள்விப்பட்டேனே, இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரோஹிணிக்கு வந்து ஜர்க்காகுது. அதுக்கு என்ன பாட்டி பண்ணுறது, ஏதோ செய்யாத தப்புக்கு போய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார், அவரை வர சொல்ல வேண்டியது தானே, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபங்க்ஷன்னா யாருமே உனக்காக வர மாட்றாங்க, பாவம் உங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, எப்போ இறந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. பதினாலு வயசு இருக்கும்போது இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ எப்படி பிறந்த அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு பதினாலு வயசு இருக்கும்போது இறந்துட்டாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து சமாளிக்கிறாங்க. அடுத்து வந்து பரசு வந்து ஐயர்லாம் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து பூஜைலாம் பண்ணிட்டு பாட்டிக்கு வந்து இது அம்மனுக்கு சாத்தின புடவை, இது வந்து உங்கள் பையன் கேட்டு வாங்கினாரு, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை சார் விஜயா ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மனோஜ் ரோஹிணி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. முத்து இன்னும் வீட்டுக்கு வரல. முத்து பாவம் யாரையோ தேடி அலைஞ்சிட்ருக்காரு. கண்டிப்பாக வந்து பாட்டிக்கு யாரையோ கூட்டிகிட்டு வந்து பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். பாட்டி வந்து எங்கே முத்து காணோம் இன்னும் வரலையான்னு கேட்குறாங்க. மீனாவை ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. இல்லை அவர் வந்துட்டோம் அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. அவன் வந்து தான் ஆசீர்வாதம் வாங்கணும்னா இன்றைக்கி ஃபுல்லாக நீ வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கிண்டல் பண்ணுறாரு. பாட்டி இருந்துட்டு இருக்கட்டும் முத்து வந்துட்டும் வந்துடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பாட்டி கூட. அடுத்து கிச்சனில் மீனா சமைச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து நீ இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அடுத்து நீ போய் ரெடி ஆகு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நான் சமைச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த வீட்டில் நீ ஒருத்தி தான் இருக்கியா அப்படின்னு திட்டிட்டு விஜயா நீயும் ரோகிணியும் சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை போக சொல்லிடுறாங்க. விஜயா இருந்துட்டு நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா இப்படி அப்படி நடந்துட்டு தானே இருக்க, போய் சம அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்வதி வந்து டிவி பார்சலை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டு வெளில இருந்துட்டு விஜயா விஜயா கத்துறாங்க. விஜயா எட்டி பார்த்துட்டு ரவியை போய் அதை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. அவர் எடுத்து வந்து கொடுக்குறாரு. இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி கிட்ட. அண்ணாமலை சார் நீ தான் அம்மாவோட பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்தியாம்மான்னு கேட்கவும் இல்லை இல்லை நான் தான் அத்தைக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அளந்து விடுறாங்க. மனோஜ் இருந்துட்டு அது எப்படிம்மா நீங்கள் வேறு ஷோரூமில் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறேன். இல்லை அது பார்வதிக்கு ரொம்ப தெரிஞ்சவராக தான் அங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்ல, அது இருக்கட்டும் நீங்கள் எப்படி என் கடையில் வாங்காமல் வேறு கடையில் வாங்கலாம் சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. விஜயா வந்துட்டு இது பழசு தாண்டா அப்படின்னு வளரிடுறாங்க. என்னது பழசான்னு பாட்டி கேட்குறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முத்து வந்து என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.